ஜெய் ஸ்ரீ ஜெகநாத். ஒரு பக்தையின் கதை. விஷ்ணுபிரியா எழுதிய கடிதம். சில நூறு வருடங்களுக்கு முன்னர் ஒரு பாண்டா பூஜாரி ராஜ்புதனாவிற்கு, இன்றைய ராஜஸ்தான், பிரயாணம் செய்தார். அந்த மாகாணத்தின் மன்னன் ஒரு விஷ்ணு பக்தர். அச்சமயம் மழைக்காலமாக இருந்ததால் மன்னர் அந்த பாண்டாவை அரண்மனையில் சிறிது காலம் தங்கிச் செல்லுமாறு விண்ணப்பித்தார். மன்னரின் விருப்பத்தை ஏற்று அவரும் அங்கேயே சிறிது காலம் தங்கினார். மன்னருக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளது பெயர் விஷ்ணுபிரியா. பெயருக்கு ஏற்றாற் போல அவள் பகவான் விஷ்ணுவையே எப்போதும் பூஜித்து வந்தார். ஸ்ரீ கஷேத்திரத்திலிருந்து விஷ்ணுவின் பிரதிநிதியாக ஒரு பாண்டா பூஜாரி அரண்மனைக்கு வந்திருப்பதால் அவள் அவரது தேவைகளை அதிக அக்கறையோடு கவனித்துக் கொண்டாள். மேலும் பாண்டா தன் மனதினுள் விஷ்ணுபிரியா பகவான் ஜெகநாதருக்கு சமர்ப்பிக்க ஏதாவது கொஞ்சம் வெகுமதிகளை அவரது பிரதிநிதி என்ற முறையில் தன்னிடம் நிச்சயம் வழங்குவார் என்று நினைத்தார். இறுதியாக அந்த நாளும் வந்தது. பாண்டா பூரிக்கு திரும்ப ஆயத்தமானார். விஷ்ணுபிரியா பாண்டா தனது பயணத்திற்கு போதுமான பிரசாதத்துடன் கிளம்புவதை உறுதி செய்தாள். மரியாதையின் நிமித்தம் அவள் அவருக்கு 10 தங்க நாணயங்கள் கொடுத்தாள். பாண்டா அவள் பகவான் ஜெகநாதருக்கு என்ன தரப்போகிறார் என்பதை அறிவதில் அதிக ஆவலாக இருந்தார். விஷ்ணுபிரியா பிரபு ஜெகநாதருக்கு பூஜா இலையில் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அக்கடிதத்தை ஒரு தங்கப் பேழையில் வைத்து பாண்டாவிடம் கொடுத்து பகவான் ஸ்ரீ ஜெகநாதரிடம் அதை கவனமாக சேர்க்கும்படி கூறினாள். குறைந்த பட்சமாக தங்க நாணயங்களை அல்லது தங்க நகைகள் அல்லது விலை உயர்ந்த ஆடைகளை கூட இல்லாமல் ஒரு இலையில் எழுதிய கடிதத்தை மட்டும் கொடுத்ததால் பாண்டா ஏமாற்றத்துடன் ஆச்சரியமடைந்தார். தனது கிராமத்தை அடைந்ததும் முதல் வேலையாக அக்கடிதத்தை தன் வீட்டின் பின்புறமுள்ள கோபோரோ குண்டாவில் குப்பை தொட்டியில் வீசிவிட தீர்மானித்தார். அவர் தீர்மானித்தபடி கிராமத்தை அடைந்ததும் கடிதத்தை குப்பை தொட்டியில் வீசினார்.
பாண்டா இரவு பிரசாதம் உண்டு உறங்கினார். நள்ளிரவில் பாண்டாவின் கனவில் பகவான் ஸ்ரீ ஜெகநாதர் தோன்றினார். மூடனே, எனது பிரியமான பக்தை எனக்களித்த கடிதத்தை குப்பை தொட்டியில் வீச உனக்கு யார் அதிகாரம் அளித்தது என்று கடிந்து கொண்டார். உனக்கு முக்கியமில்லாத எனது பக்தையின் கடிதத்தை நான் எனது இதயத்தில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்றார். கண் விழித்ததும் பாண்டா பகவான் ஸ்ரீ ஜெகநாதரை தரிசிக்க கோவிலுக்கு ஓடினார். அங்கே கண்ணீர் மல்க தனது தவறுக்காக பிரபு ஜெகநாதரிடம் மன்னிப்பு வேண்டினார். அப்போது அவர் குப்பை தொட்டியில் வீசிய விஷ்ணுபிரியாவின் கடிதம் பிரபு ஜெகநாதரின் மார்பில் ஒட்டியிருந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். ஜெகநாதரின் மார்பில் இருந்த மிகவும் முக்கியம் வாய்ந்த அந்த கடிதத்தை எடுத்து படித்தார். அதில் ரத்னாகரஸ்தாப கிருஹம் கிருஹணீச்ச பத்மாதேயம் கிமபி பவதே புருஷோத்தமாய ஆவீரபாமநயனாஹிருதமானசாய தத்தம் மனோ யதுபதே ததிதம் கிருஹான. எனது அன்பு பகவானே, தங்க ஆபரணங்கள் இருக்கும் இடமே உங்கள் இருப்பிடம். மாதா லக்ஷ்மி உங்கள் மனைவி. உங்களிடம் இல்லாத ஏதாவது ஒன்று என்னிடம் உள்ளதா என்று தயவு செய்து கூறுங்கள். அப்படி இருந்தது என்றால் கண்டிப்பாக அதை உங்களுக்கு சமர்ப்பிப்பேன். கோபியர்களின் மனதை திருடியவர் தாங்கள். ஓ யதுக்களின் இறைவனே, என்னிடம் உங்களுக்காக உள்ளது என் மனம் ஒன்றே. அதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். தயவு செய்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அதில் எழுதியிருந்தது. இந்த உலகில் மிகவும் கடினமானது என்னவென்றால் மனதை இறைவனிடம் லயிக்க வைப்பது. அப்படி ஒருவர் இறைவனுக்காக தனது மனதை தருவதை விட மிகவும் விலை உயர்ந்த பொக்கிஷம் இவ்வுலகில் வேறெதுவும் இல்லை.
எனதன்பு கடவுளே, என்ன கொடுப்பேன் உன்னிடத்தில் இல்லாத என்ன கொடுப்பேன்? எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்? பொன்னிறைந்த மாளிகையில் குடியிருக்கிறாய், பொன்னிறத்து மேனியனாய் கண்ணில் தெரிகிறாய். பொன்னிறைந்த மாளிகையில் குடியிருக்கிறாய், பொன்னிறத்து மேனியனாய் கண்ணில் தெரிகிறாய். எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்? உன்னிடத்தில் இல்லாத என்ன கொடுப்பேன்? எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்? பூக்கள் உனது பெயர் சொல்லி மலருகின்றது, கதிரும் நிலவும் உனை கேட்டே வானில் வந்தது. பூக்கள் உனது பெயர் சொல்லி மலருகின்றது, கதிரும் நிலவும் உனை கேட்டே வானில் வந்தது. எல்லாம் உன் அருள் என்று ஆன பின்னாலே, எல்லாம் உன் அருள் என்று ஆன பின்னாலே, என்ன பொருள் நான் படைப்பேன் உனக்கு முன்னாலே? என்ன பொருள் நான் படைப்பேன் உனக்கு முன்னாலே? எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்? உன்னிடத்தில் இல்லாத என்ன கொடுப்பேன்? எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்? திருமகளே உன் மார்பில் வாசம் புரிகிறாள், தினமும் உன்னை பூஜித்து உவகை கொள்கிறாள். திருமகளே உன் மார்பில் வாசம் புரிகிறாள், தினமும் உன்னை பூஜித்து உவகை கொள்கிறாள். ஏழையென இருக்கின்றேன் என்ன கொடுப்பேன்? ஏழையென இருக்கின்றேன் என்ன கொடுப்பேன்? என்றென்றும் உன்னை நினைக்க என்னை கொடுப்பேன். என்றென்றும் உன்னை நினைக்க என்னை கொடுப்பேன். எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்? உன்னிடத்தில் இல்லாத என்ன கொடுப்பேன்? எனதன்பு கடவுளே என்ன கொடுப்பேன்?